அவர் சொல்றாரு, நான் தெலுங்குன்னு சொல்றேன். அப்படிலாம் சொல்லல, அப்படிலாம் சொல்ல கிடையாது. வந்தேரிலாம் யாரையும் சொல்லல. நான் அப்படி சொல்றேன்னு இவங்களா கருதிக்கிறாங்க. நீங்க யாரும் திராவிடர்னு யாரும் இல்லை. நாங்கள் தமிழர்கள், அவர்கள் தெலுங்கர்கள், அவர்கள் மலையாளிகள், அவர்கள் கன்னடர்கள். அவரவர் நிலத்தில் அவரவர் வாழ்றோம், அவரவர் நிலத்தை அவரவர் ஆள்றோம். என் நிலத்தில் வாங்க, எல்லாரும் வாழுங்க. இப்ப இப்ப கூட எனக்கு பிரச்சனை இருக்குது. ஒன்றரை கோடி வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. அவர்களுக்கு வேலை கொடுங்க, ஆனா வாக்குரிமை கொடுத்துறாதீங்கன்னு நான் சொல்றேன். இதுல இருக்கிற யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க யாரும் வாங்க வாழுங்க, ஆனால் நாங்க தான் ஆளுவோம். நாம எல்லாரும் ஒன்னா நிப்போம், நாங்க தான் கொஞ்சம் முன்னால் நிப்போம். நம்ம எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகளா கூடி வாழுவோம், ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்க தான் ஆளுவோம். நான் ஆளும்போது என்ன நடக்கும் சீமான்? இது என் மலை, இது என் காடு, இது என் ஆறு, இது என் ஏரி, இது என் குளம், இது என் பிள்ளைகள் அவர்களுக்கான கல்வி, இது என் மக்கள் அவர்களுக்கான மருத்துவம்னு அக்கறை எப்போது வரும் என்றால், இந்த மண்ணையும் மக்களையும் பேரன்பு கொண்டு காதலிக்கிற ஒரு மகனிடத்திலே அதிகாரம் வரும்போதுதான் நடக்கும்.